திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் உள்ள தொட்டியம் என்னும் அழகிய ஊரில் வரலாற்று சிறப்புமிக்க மதுரகாளியம்மன் கோயிலுக்காக பிரசித்தி பெற்றது. வெண் குதிரை வாகனம் பலிபீடத்திற்கு அருகே உள்ளது. மதுரை வீரன் சந்நிதியும் இத்தலத்தில் உள்ளது. நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு இப்பகுதியை பாளையக்காரர் கெஜன்ன நாயக்கர் ஆட்சி செய்தார். சின்னானின் பறை இசையில் மயங்கிய மதுரை காளி அவனுடன் அவன் ஊரான தொட்டியத்திற்கு வர சித்தம் கொண்டு ஈ வடிவெடுத்துச் சென்றாள். சின்னான் மாடுகள் மேய்க்கும் பொழுது அடிக்கும் பறை இசையை தினமும் ஆனந்தித்து கேட்டாள். ஒரு நாள் அப்பகுதியை ஆண்ட குறுநில மன்னரின் சகோதரன் குதிரையில் வந்தபோது குதிரையின் குளம்படி பட்டு புதரிலிருந்த புற்று சிதைந்தது. புற்றிலிருந்த அன்னை கோபமுற்றதால் சகோதரன் அந்த கணமே மதியிழந்தான். செய்வதறியாது திகைத்த மன்னரின் கனவில் தோன்றிய மதுரை காளி மதுரையிலிருந்து இசைக்கு மயங்கி வந்து தொட்டியத்தில் சங்கமித்துள்ளதை சொன்னாள். உடனே அரசன் காளிக்கு திருக்கோயில் எழுப்பி உற்சவம் நடத்தினான். சகோதரனின் சித்தமும் தெளிந்தது. பறையடிக்கும் தொழிலை மேற்கொண்டிருந்த சின்னானுக்கும் அவன் சகோதரன் செல்லானுக்கும் கோயிலினுள் சிலை அமைத்தான். மதுரகாளி அம்மனுக்கு நடைபெறும் திருவிழாவும் தேரோட்டமும் முக்கியமானவையாகும். தை மாதம் இரண்டாம் தேதி முகூர்த்தம் செய்யப்பட்ட நாளிலிருந்து திருவிழா ஏற்பாடுகள் தொடங்கி பங்குனி மாதம் தேரோட்டம் முடியும் வரை தொட்டியம் அமர்க்களப்படும். இந்த விழாவின் முக்கியமானது இரட்டை தேரோட்டம். பிரம்மாண்டமாக காட்சியளிக்கும் முப்பத்தி இரண்டு அடி உயரம் கொண்ட பெரிய தேர், முப்பது அடி உயரம் கொண்ட சிறிய தேர் இரண்டும் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு வீதியுலா வரும். தமிழகத்திலேயே தோளால் தூக்கிச் செல்லப்படும் மிக உயரமான தேர் இதுவாகத்தான் இருக்கும். ஆனி திருமஞ்சன விழாவின் போது ஆயிரக்கணக்கான பக்தர்கள் காவிரி ஆற்றிலிருந்து பால்குடம், தீர்த்த குடம், அக்னி சட்டி எடுத்து அம்மனுக்கு வேண்டுதலை நிறைவேற்றுகின்றனர். இத்தகைய சிறப்பம்சங்களால் தொட்டியம் மதுரகாளியம்மன் கோயில் பக்தர்களின் ஆழ்ந்த பக்தி மற்றும் நம்பிக்கையின் மையமாக திகழ்கிறது.